Aghori Kalaiyarasan இவரை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குன்னு வந்து நினைக்கிறேன். யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா சோசியல் மீடியாலையும் இவர் இப்போ செம்ம ஃபேமஸ்னே வந்து சொல்லலாம். ஒரு பக்கம் ட்ரோலாக இருக்கட்டும், மீம்ஸாக இருக்கட்டும், நிறைய இன்டர்வியூல இவர் வந்து அட்டன் பண்ணிட்டு இருக்காருன்னு தான் வந்து சொல்லணும். ஸோ இவர் பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட சாமியாரோட வித்தைகளும் கற்று வச்சுக்கிட்டு ஒரு சில மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காரு. இப்போ ரீசெண்டாக ஒரு 1 மந்த்தாக செம்ம ஒரு ட்ரெண்டிங்னே வந்து சொல்லலாம். இவர் பார்த்தீங்க அப்படின்னா தளபதி விஜய் அவர்கள் 2026-ல வந்து அரசியலுக்கு வந்து வரமாட்டாரு. ஸோ இப்போதைக்கு ஒரு 2 வருஷமா தான் இவங்களுடைய ஆட்டங்கள் வந்து இருக்கும். ஸோ இதை வந்து 26க்கு மேலே வந்து நான் நிலைக்க விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்டர்வியூல வந்து சொல்லியிருக்காரு. ஸோ மிகப்பெரிய ஒரு யூடியூப் சேனல்ல வந்து சொல்லியிருக்காரு. பிகன் நியூஸ்ல வந்து இவர் பேசின அந்த பதிவு வந்து இருக்குன்னே வந்து சொல்லலாம். ஸோ நான் இப்போ வந்து போடலாம் அந்த ஒரு கிளிப்பு. ஸோ காப்பிரைட் இஷ்யூ வந்து வந்துடும். அதனால வந்து என்னால் வந்து அதை போட முடியல. முடிஞ்ச டிஸ்கிரிப்ஷன்ல வந்து லிங்க் தரேன், மறக்காம வந்து செக் பண்ணி பாருங்க. தளபதி விஜய் மேலேயா இருக்கட்டும், அவரோட ஃபேன்ஸ் மேலே இவருக்கு என்ன ஒரு கோவம்னே வந்து தெரியல. இல்லை காசு கொடுத்து வந்து இவர் வந்து சொல்ல வச்சிருக்காங்களான்னு வந்து தெரியல. இவர் வந்து இப்படி ஒரு பதில் வந்து சொல்றதுக்கு நம்ம ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து காத்துட்டு இருக்காங்க. 2026 எப்போ வரும், நம்ம தளபதியை சிஎம் பாக்குற அந்த ஒரு தருணம் எப்போ வரும்னு சொல்லி எல்லாருமே வந்து காத்துட்டு இருக்காங்க வந்து சொல்லணும். ஆனா எதிர்கட்சியை போல் இவரும் பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து வர விட மாட்டேன், ஸோ எந்த ஒரு இதுலயுமே வர விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆவேசமா வந்து பேசியிருக்காரு. ஸோ அகோரியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மேக்சிமம் எனக்கு தெரிஞ்சு காசு கொடுத்துதான் இவர் வந்து பேச வச்சிருப்பாங்கன்னு வந்து நினைக்கிறேன். நீங்க சொல்லுங்க, எதனால இவர் வந்து இப்படி பேசுறாரு? இல்ல தளபதி மேல இவருக்கு வந்து இல்லாத பொல்லாத ஒரு காண்டு வந்து இருக்கா, இல்ல ஃபேன்ஸ் மேல வந்து ஏதோ ஒரு எதிர்ப்பு இருக்கா என்னன்னு வந்து தெரியல. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.